பட்டா என் பேர்ல இருக்கு, நீங்க எப்படி பைப் போடலாம்?
நம்ம கவுன்சிலர் கேளுமா. கவுன்சிலர் டிபார்ட்மெண்ட் சொல்லுவார்.
கவுன்சிலர் உங்க இடத்துல உட்கார சொல்றாரு, நான் உட்காந்துட்டுமா இப்போ வந்து உங்ககிட்ட உங்க இடத்துல?
அது எப்படிம்மா சொல்ல முடியும்?
அதை எப்படி நீங்க எப்படி சொல்லலாம்?
தப்பாக பேசாதம்மா, தப்பாக பேசாத.
அப்படி கிடையாது. கவுன்சிலர் இப்ப என்ன சொல்றாரு, நீங்க போய் அவர் இடத்துல போய் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நான் வந்து உட்காந்துட்டுமா சொல்லுங்க? கவுன்சிலர் சொன்னா நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? அவர் காட்டுல வேற பைப் போட்டிருக்கா சொல்லுங்க? அவர் விட்டுருவாரா? கவுன்சிலர்னா என்ன வேணா பேசலாமா?
தப்பாக பேசாதீங்க, உட்காருங்க.
இங்க பாருங்க,
அவங்க என்ன சார் தப்பா பேசுறாங்க? அவங்க இப்ப என்ன தப்பா பேசுறாங்க சொல்லுங்க? என்ன தப்பா பேசுறாங்க? அவங்க பேசுற வார்த்தைகள் ஏதாவது தப்பு சொல்லுங்க. என்ன கேக்குறாங்க? ஏன் பைப் என்ன கேட்காம போட்டீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு என்ன கவுன்சிலர் சொன்னாருன்னு சொல்றீங்க? கவுன்சிலர் சொன்னா போட்டுருவீங்களா
ஏன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க? ஆஃப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு, நீங்கள் ஆஃப் பண்ணுங்க ஃபஸ்ட்டு.
சார்? இப்ப ரிப்ளைக்காக நாங்க வரல. எதுக்கு எங்களை கேட்காம போட்டீங்க? ரெக்கார்டு பேரூராட்சி பேர்ல இருக்கா சார்?
அந்த இடம் என்னோட பேர்ல இருக்கு, நான் இப்ப காமிக்கட்டுங்களா?
ரெக்கார்டு கொடுமா. நாங்கள் நீங்கள் ஆமாம், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கேட்கணும்.
எத்தனை வாட்டி தரது? வரல.
நிலம் சம்மந்தமாக
சார் பைப் நீங்க தான் சார் போட்டீங்க, உங்களை தான் சார் நாங்க எப்ப நீங்க ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் விசாரிச்சுட்டு போடலாம்ல? பேரூராட்சி கொடுத்துருக்காங்களா பட்டா லேண்டானு நீங்க ரெவன்யூல கேட்டுல போடணும். கேட்டீங்களா?
ஏன் ரெக்கார்ட் பண்ணுறீங்க?
நீங்க கேட்டீங்களா? நீங்க கேக்குறீங்களா? நீங்க கேட்டீங்களா?